பல வருடங்களாக wwe பார்க்கும்போதே படு பிரம்மாண்டமாக இருக்கிற லார்ஜர் தென் லைஃப் ரெஸ்லர்ஸை யூஸ் பண்ணி மறுக்க முடியாத அளவுக்கு வேற லெவல் ஸ்டோரி லைன்ஸை பண்ணி நம்ம எல்லாரையுமே சீட்டோட எட்ஜில் உட்கார வைக்கிற மாதிரியான மாசான மூமெண்ட்ஸை பண்ணி தவிர்க்க முடியாமல் wwe பார்க்கக்கூடிய ஒரு ஹார்ட் கோர் ஃபேன்ஸாக நம்ம எல்லாரையுமே கட்டி போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தது நம்ம வின்சென்ட் கெனடி மெக்மேன் தான். ஆனால் இப்போ இருக்கிற wwe இதையெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடையாது. பேசிக்கான விஷயங்களை பண்ணி ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கே இப்போ இருக்கிற wwe பயங்கரமாக தடுமாறிட்டு இருக்காங்க. என்னதான் wwe இப்போவும் நாங்கள் தான் pinnacle of sports entertainment, sports என்டர்டெயின்மெண்ட்டோட உச்சமே நாங்கள் தான் அப்படின்னு அவங்கள காட்டிக்கிட்டாலும் அவங்க கிட்ட இப்போ ஆர்கானிக்கான மெகா ஸ்டார்ஸ் ரொம்பவே குறைவாக இருக்காங்க. அதிகமான அளவு பழைய ரெஸ்லர்ஸை திரும்பவும் யூஸ் பண்ணுற அந்த நாஸ்டாலஜியா ஃபீலிங்கை தான் நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாங் டேர்ம் ஃபேன்ஸ், அதிக நாள் wwe பார்த்துட்டு இருக்கிற ஃபேன்ஸ் கிட்ட இருந்து இப்போ இவங்க கம்ப்ளீட்டாக டிஸ்கனெக்ட் ஆகிட்டாங்க. wwe கிட்ட ஒரு காலத்தில் ஒரு பயங்கரமான ஆறா இருந்துச்சு. அந்த ஆறா இப்போ இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா சுத்தமாக இல்லை. நம்ம நினைக்கிறத விட வேகமாக wwe இப்போ நம்ம கண்ணு முன்னாடி அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு முன்னாடி டபிள்யூடபிள்யூல Hulk Hogan, The Rock, Steve Austin, John Cena, அப்புறம் ரோமன் ரெயின்ஸ் இவங்க எல்லாரும் அவங்கவங்களோட ஈராக்களை வழி நடத்தினது மட்டும் இல்லாமல் wwe இல்லாமல் இருக்கிற மற்ற ஃபேன்ஸும் ரெஸ்லிங்கை பார்க்குற அளவுக்கான ரசிகர் பட்டாளத்தை அவங்களா முயற்சி பண்ணி கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ டபிள்யூடபிள்யூட ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியாக இருக்கிற கோடி ரோட்ஸால அவங்க அளவுக்கு ரசிகர்களை கொண்டு வர முடியுதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இல்லை. இன்னும் பார்த்தோம்னா என்னதான் கோடி ரோட்ஸ் ரொம்பவே ஹார்ட் ஒர்க்கராக இருந்தாலும் அவரால் இந்த பழைய ரெஸ்லர்ஸ் கிரியேட் பண்ண மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான ஈராவை கிரியேட் பண்ண முடிஞ்சுதான்னா கண்டிப்பாக இல்லை. அதுக்கு நம்ம அவரை குறை சொல்ல முடியாது. டபிள்யூடபிள்யூட மேனேஜ்மெண்ட்டையும் ட்ரிபிள் ஹெச்சையும் டிகேஓவையும் தான் குறை சொல்லணும். இப்போ டபிள்யூடபிள்யூல ஸ்டார்ஸே இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிறாங்க. எல்ஏ நைட் இருக்கிறாரு, அவர்கிட்ட நல்ல கரிஸ்மா இருக்கு. ஆனால் ஆல்ரெடி அவருக்கு அதிகமான வயசாயிடுச்சு, அவரால் இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு டபிள்யூடபிள்யூல இருக்க முடியாது. கந்தர் இருக்கிறாரு, ரொம்பவே ரெஸ்பெக்டடான ஒரு பியூரான ரெஸ்லர். ஆனால் wwe இவரை ஒழுங்கா புக் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. wwe இவரை வச்சு எந்த ஒரு பிரம்மாண்டமான ஸ்டோரி லைன்ஸையும் பண்றதும் இல்லை, இவரை கண்டினியூவா டிவியில காணிக்கிறதும் இல்லை. முன்னாடியெல்லாம் wwe நடக்கிற மூமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே ஆர்கானிக்காக நடக்கும். ஆனால் இப்போ wwe என்ன பண்றாங்கன்னா கஷ்டப்பட்டு அந்த நாஸ்டாலஜியாவை திரும்ப கொண்டு வரதுக்காக ஒன்று ராக்கை கொண்டு வந்து யூஸ் பண்றாங்க, இல்லைன்னா ஜான்சினா, பிராக் லெஸ்னர், இல்லைன்னா ஆல்ரெடி ரொம்பவே ஏஜான அண்டர்டேக்கர்னு இவங்களையெல்லாம் திரும்ப கொண்டு வந்து கஷ்டப்பட்டு அந்த நாஸ்டாலஜியா மூமெண்ட்டை உருவாக்க முயற்சி பண்றாங்க. ஆர்கானிக்கான மூமெண்ட்ஸ் எல்லாம் டபிள்யூடபிள்யூல நடக்கிறது ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி பழைய மெகா ஸ்டார்ஸ் எல்லாம் டபிள்யூடபிள்யூக்கு திரும்ப வரும்போது அது அந்த சமயத்தில் மட்டும் டபிள்யூ டபிள்யூட டிஆர்பி ரேட்டிங்கை பயங்கரமாக ஏற்றும். ஆனால் அதுக்கப்புறமா நடக்கிற ரா ஸ்மாக்டவுன்லலாம் இவங்க இருக்க மாட்டாங்க. அதோட டிஆர்பி ரேட்டிங் எல்லாம் அப்படியே கீழே விழுந்துரும். எதனால டபிள்யூ டபிள்யூ இந்த மெகா ஸ்டார்ஸை திரும்ப திரும்ப கொண்டு வராங்க? அதுக்கு காரணம் டபிள்யூ டபிள்யூட கரண்ட் ராஸ்டர் ரொம்பவே வீக்காக இருக்கு. டபிள்யூ டபிள்யூட கரண்ட் ராஸ்டரில் அந்த அளவுக்கு ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணுற ரெஸ்லர்ஸும் இல்லை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்டோரி லைன்ஸை கொடுக்குற மாதிரியான மேனேஜ்மெண்ட்டும் இல்லை. பழைய ரெஸ்லர்ஸ் வரும்போதெல்லாம் டிஆர்பி ஏறுது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இருக்கிற ரெஸ்லர்ஸ் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இல்லை, அவங்களுக்கு அந்த ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மேக்னெட் எபிலிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. திரும்ப திரும்ப பழைய ரெஸ்லர்ஸையே கொண்டு வந்து இதையெல்லாம் பண்ணுறதுனால இப்போ இருக்கிற கரண்ட் ரெஸ்லர்ஸை வளர்த்து விடுறதுலையும் அவங்களுக்கு ப்ராப்பரான ஸ்டோரி லைன்ஸ், ப்ராப்பரான ப்ரோமோஸ் கொடுத்து அவங்கள அடுத்த பிக் ஸ்டார்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுலையும் டபிள்யூ டபிள்யூ தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டே இருக்காங்க. டபிள்யூ டபிள்யூட பேக் ஸ்டேஜில் பார்த்தோம்னா அங்கே இருக்கிற ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸுக்கெல்லாம் இப்போ பயங்கர ப்ரெஷர். என்னன்னா எப்படியாவது டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றிடணும்னு டிகேஓ கிட்ட இருந்து ஆர்டர். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கரண்ட் ராஸ்டர்ஸுக்கு பவர் இல்லை, அவங்கள பெரிய ஆளாக்குறதுக்கு டைமும் இல்லை. ஸோ வேற வழி இல்லாமல் ராக்கு, ஜான்சினா, அண்டர்டேக்கர் இவங்களையெல்லாம் திரும்ப கொண்டு வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுக்க வைக்கிறாங்க. டபிள்யூ டபிள்யூ பண்ணுற இன்னொரு பெரிய தப்பு என்ன அப்படின்னா, ஒரு ரெஸ்லர் நேச்சுரா ரசிகர்களை சம்பாதிச்சு பெரிய ஆளாக உருவாக்கிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜே யூசோவை எடுக்கலாம். ஜே யூசோவுக்கு நேச்சரா ஆர்கானிக்கா நிறைய ரசிகர்கள் கிடைச்சாங்க, அவர் சூப்பராக வளர்ந்து வந்தார். அப்போ டபிள்யூ டபிள்யூ என்ன பண்ணாங்க, அவசரப்பட்டு அவரை ராயல் ரம்பிள் வின்னராக மாற்றி உடனே வேர்ல்டு சாம்பியனாக மாற்றிட்டாங்க. ஃபேன்ஸ் கூட ப்ராப்பராக கனெக்ட் ஆகிற அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. ரசிகர்கள் ஜே யூசோ வேர்ல்டு சாம்பியனாக மாறணும் அப்படின்னு முதல்ல விரும்பணும், அதுக்கப்புறமா அவர் வேர்ல்டு சாம்பியனாக மாறினா தான் நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடியே ஜே யூசோ ரொம்ப பிரபலம் ஆயிட்டாரு, அவரோட டிஷர்ட்ஸ் எல்லாம் அதிகமாக விற்குது, அவரை வச்சு நம்ம ரொம்ப சம்பாதிக்கிறோம், அதனால அவரை உடனே சாம்பியனாக மாற்றுவோம் டபிள்யூ டபிள்யூ நினைச்சாங்க பார்த்தீங்களா. அங்கே தான் டபிள்யூ டபிள்யூ ஜே யூசோவை சூப்பர் ஸ்டார் ஆக்குறதுல தோத்துட்டாங்க. இப்போ ஜே யூசோ மற்ற ரெஸ்லர்ஸை மாதிரி ஒரு நார்மலான ரெஸ்லராக டபிள்யூ டபிள்யூல மாறிட்டாரு. பழைய அளவு அவருக்கு பாப்புலாரிட்டி கூட இப்போ இல்லை. நீங்களே யோசிச்சு பாருங்க, முன்னாடியெல்லாம் டபிள்யூ டபிள்யூல அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கறத நம்மளால கெஸ் பண்ணவே முடியாத மாதிரியான ஸ்டோரி லைன்ஸை தான் வின்ஸ் மெக்மேன் பண்ணுவார். ஆனால் இப்போ ஒவ்வொரு வார ராலையும் என்ன நடக்கும், ஸ்மாக் டவுன்ல என்ன நடக்கும், பேப்பர் யூஸ்ல என்ன நடக்கும்னு நம்மளால ஈஸியாக கெஸ் பண்ண முடிஞ்சிருது. நம்ம கெஸ் பண்றதை தான் நடத்துறாங்க. ஈவன் இன்னும் சொல்ல போனா நம்ம கெஸ் பண்றதை விட மோசமா இன்னும் போர் அடிக்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ நடத்துறாங்க. அதுக்கு உதாரணம் தான் ரீசெண்டாக நடந்த ரெசில் பலுசா அப்படிங்கிற டபிள்யூ டபிள்யூட ஒரு பெரிய main event. W W E E S P N கூட ஜாயின் பண்ணிட்டு முப்பது டாலருக்கு அந்த ஒரு ப்ரோக்ராமை ஃபேன்ஸுக்கு தலையில கட்டியிருக்காங்க. ஆனால் அதுல ஒண்ணுமே இல்லை. ஜான்சினாவுக்கும் பிராக் லெஸ்னருக்கும் நடுவில் யாருக்குமே பிடிக்காத ஒரு ஸ்குவாஷ் மேட்சை நடத்தி ஜான்சினாவோட ரிட்டையர்மெண்ட் டூரையே வேஸ்ட் பண்ணியிருக்காங்க டபிள்யூ டபிள்யூ. இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? டிகேஓ டபிள்யூ டபிள்யூ வாங்கின அப்புறமா டிகேஓ கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் டபிள்யூ டபிள்யூல என்ன நடத்தணும்னு முடிவு பண்றாங்க. டிகேஓவோட மீடியா பார்ட்னர்ஸ் எல்லாம் டபிள்யூ டபிள்யூல என்ன நடக்கணும்னு முடிவு பண்றாங்க.
யோசிச்சு பாருங்க, இவங்களுக்கெல்லாம் ரெஸ்லிங்கை பற்றி என்ன தெரியும்? வின்ஸ் மெக்மேன் அளவு நாலேஜ் இருக்குமா? இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன நடக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு கன்றாவியான wwe ப்ரோக்ராம்ஸை நாமளால பார்க்க முடியும். இன்னும் பார்த்தோம்னா wwe இப்போ என்ன பண்றாங்கன்னா ஆல்ரெடி நல்லா போயிட்டு இருந்த ரெஸ்லர்ஸோட கேரக்டரையே மாத்துறாங்க. உதாரணத்துக்கு சிஎம் பங்கை எடுத்து பாருங்க, அவர்கிட்ட ரொம்பவே ஆத்தென்டிக்கான ஒரு கேரக்டர் இருந்துச்சு. ஆனா இப்போ அவர் பண்ற ப்ரோமோஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்கிரிப்டடா இருக்கும், பழைய மாதிரி இருக்காது. கோடி ரோட்ஸை எடுத்து பாருங்க, முன்னாடி அவர் ரசிகர்கள் கூட ரொம்பவே கனெக்ட் ஆகி சூப்பரான ஒரு ரெஸ்லராகவும் ஸ்டோரி டெல்லராகவும் இருந்தார். ஆனா இப்போ அவர் பக்கா கார்பரேட் ரெஸ்லரா wwe கம்பெனியோட கைக்கூலி மாதிரி செயல்பட்டு இருக்காரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது wwe ரசிகர்களை பற்றி சுத்தமாக கவலைப்படாம அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க எப்படியெல்லாம் விளம்பரம் போடணும், அவங்க எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இப்போ குறிக்கோளாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் டபிள்யூடபிள்யூக்கு போட்டியும் அதிகமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா ஏஇடபிள்யூ ஒரு சின்ன கம்பெனி, அவங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அது ஒரு வகையில் உண்மைதான். ஏஇடபிள்யூவால் இப்போதைக்கு wwe அளவுக்கு நிறைய சம்பாதிக்க முடியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாக அத்லெட்டிசிசம்ல ஃபோக்கஸ் பண்ணி மரண மாசான மேட்சஸ் எல்லாம் டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கிரியேட்டிவான ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் அவங்க தான் பண்றாங்க. wwe விட அவங்க கிரியேட்டிவான ஸ்டோரி லைன்ஸை இப்போ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த போட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூட ஆடியன்ஸை ரொம்பவே குறைச்சிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் என்ஜேபிடபிள்யூ, சிஎம்எல்எல், எம்எல்டபிள்யூ இந்த மாதிரியான மற்ற ரெஸ்லிங் கம்பெனிஸுமே இப்போ wwe கூட பயங்கரமாக மோதிட்டு இருக்காங்க. ஆனால் டிஎன்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டபிள்யூடபிள்யூட ஒரு ஜாயின் வெஞ்சர் மாதிரி தான் செயல்பட்டு இருக்காங்க. அங்கேயும் பெரிய அளவில் புதிய ஸ்டோரி லைன்ஸ் எதையும் நம்மளால பார்க்க முடியறதில்ல. இதையெல்லாம் wwe கவனிக்க மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சோம்னா கண்டிப்பாக கவனிப்பாங்க. ஆனால் எதனால அவங்க எதையும் மாற்றாம இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா டபிள்யூடபிள்யூட டிக்கெட் விற்பனையை இது கொஞ்ச அளவு கூட பாதிக்கல. டபிள்யூடபிள்யூல இப்போவும் பயங்கரமாக டிக்கெட் சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிக்கெட்டோட விலையை மூணுல இருந்து நாலு மடங்கு அதிகமாக்கிட்டாங்க. நம்மள மாதிரியான ஆட்கள்லாம் அவங்களோட டிக்கெட்டை வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு அவங்களோட டிக்கெட் பிரைஸஸ் சார மாதிரியா உயர்ந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வியூவர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னிஃபிகண்டாக அதிகமாக தான் இருக்காங்க. இதனால wwe ரொம்பவே தெனாவட்டா தலைக்கணத்தோட ரொம்பவே மோசமான ஸ்டோரி லைன்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக போகிற ரசிகர்களும் குறைவாங்க, பார்க்குற ரசிகர்களும் குறைவாங்க. அப்போ தெரியும் இவங்களுக்கு இவங்க பண்ணின தப்பு என்ன, லாங் டேர்ம்ல இவங்க எந்த அளவுக்கு ரசிகர்களை இழந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். அதுக்கு அப்புறமா இவங்க எதையாவது மாற்றலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது வேற ஏதாவது ஒரு கம்பெனி டபிள்யூடபிள்யூட பெரிய கம்பெனி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு சங்கு தான். ரசிகர்கள் மட்டும்தான் இப்போ wwe பார்க்கறதுல இந்த அளவு டென்ஷன் ஆகுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ரசிகர்கள் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ரெஸ்லர்ஸே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. பல ரெஸ்லர்ஸுக்கு ரொம்பவே குரூவலான ஷெடியூல்ஸை கொடுக்குறாங்க. தொடர்ந்து பல கண்ட்ரிஸுக்கு டிராவல் பண்ண வைக்கிறது, தொடர்ந்து மேட்சஸ்ல ரெஸ்ல் பண்ண வைக்கிறதுன்னு பல விஷயங்களை பண்றாங்க. முன்னாடியை விட இப்போ டபிள்யூடபிள்யூல இருக்கிற ரெஸ்லர்ஸோட இன்ஜுரி ரேட்டும் அதிகம். அடிக்கடி நம்மளால இந்த ஒரு பர்டிகுலர் ரெஸ்லர் இன்ஜுரி ஆகி இனிமேல் டபிள்யூடபிள்யூக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை எல்லாம் பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் அதிகமான ஷோஸை wwe ரெஸ்லர்ஸை அட்டன் பண்ண வைக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம எல்லாரும் ஒரு காலத்தில் பார்த்து வியந்த நம்ம wwe இப்போ நம்ம கண்ணு முன்னாடியே ரொம்ப சீக்கிரமாக அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆனில் போட்டு வச்சுக்கோங்க.